கதையின் தலைப்பு ஆத்தங்கரை பாலம். எழுத்து குரல் ப. பாண்டிசெல்வம். பெருமழை பேஞ்சா ரோட்டில் பேயளவு தண்ணி போகும். ரோட்டை கடந்து பள்ளிக்கூடம் போகிறவர்கள், விளைந்த பருத்தியை டவுனில் விற்கப் போகிறவர்கள், தேலோ பாம்போ கடிச்சா ஆஸ்பத்திரிக்கு ஓடுகிறவர்கள் என எல்லோரும் ஆற்று தண்ணீரை சபிச்சபடி அக்கறையிலேயே நிற்க வேண்டியதுதான். வருஷக்கணக்காக யார் யாருக்கோ மனு கொடுத்தோம், பிரயோசனம் இல்லை. டவுனில் பஸ்ஸை மறிச்சோம், டக்குன்னு ஒரு நாள் பாலம் வந்துருச்சு. முன்பு எங்களை மறிச்சு நின்று விரட்டின ஆற்று தண்ணியை இப்போ நாங்கள் மேலே ஏறி மிதிச்சு நின்று சிரிக்கிறோம். இனி ஆற்றுக்கு போவியான்னு காதை திருகிற டீச்சர் கூட ஸ்கூட்டியில் போகும்போது பாலம் மேலே கொஞ்சம் நேரம் நின்று ஆற்றை வேடிக்கை பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஒரு நாள் பெய்த மழையில் பாலத்தில் வெடிப்பு விரிசல் விழுந்துருச்சு. அடுத்தடுத்த மழைகளில் பாலம் முழுசாக சேதமடைஞ்சு ஆட்டம் கண்டுருச்சு. இப்போவோ எப்போவோன்னு இழுத்துட்டு கிடந்தது பாலம். ஒரு நாள் பெய்த மழை சட்டுன்னு அதன் கதையை முடிச்சிருச்சு. மறுபடியும் பழைய நிலைமைதாங்க. முன்னை விட இப்போ ரொம்ப கோபமாக திமிரா செருக்கா போகுது எங்களை மறித்து போகிற ஆற்று தண்ணி. புது பாலம் கட்ட மறுபடியும் பச கிச மறிக்க வேணாம், ஏன்னா இந்த தேர்தல் வந்துருச்சு.